ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு கன்று மாடு ஒன்று, ஒரு சென மாடு ஒன்று பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு மூன்றாம் ஈத்துங்க. கடை முளைப்பு, கிடாரி கன்றுங்க. க காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. கன்றுண்டு என்னோட ஏழு நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறந்ததாங்க ரெண்டு ஈத்தா. இந்த ஈத்து வந்து மூணாம் ஈத்துங்க. மாடு நல்லா ஜெயஜாண்டிக்கான மாடு, தெளிவான மாடுங்க. மயில மாட்டில் நல்லா பால் மயிலில் தெளிவான மாடுங்க. மா மாடு நல்லா நீளம் உயரம், நல்லா குதிரை மாதிரி ஒரு வண்டி ஏறு எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கும் மாடு. நல்ல பெருவட்டான மாடுங்க. முகத்தில் நல்ல முகம் சிரிக்கிற மாதிரி முகம், நல்லா கொம்பு அமைப்புங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி கொஞ்சம் இறக்க இருக்குது. வால்கொடி பயிர் வால்கொடிங்க. புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மாடு நல்ல எடலமான மாடு. மாடு நல்லா நைஸ் இருக்குது. நல்ல குணம், நல்ல குணங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. மடி வந்து உள்மடி மாடு, அடைச்ச மடிச்சட்டுன்னு சொல்லுவாங்க. உள்மடி மாடு. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். கண்ணு காராம்பசு கண்ணு, கிடாரி கண்ணுங்க. கண்ணு வந்து இருக்க வேண்டிய சொல்லி கண்ணுக்கு கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கண்ணு தெளிவான கண்ணு, நல்லா அச்சில் விழுந்துருக்குதுங்க. கண்ணு நல்லா முகம், நல்ல முகம். திமிழ் நல்லா இரட்டை திமிழில் சேரும். நல்லா உடம்பு கட்டு, கை கால் சுத்தத்தில் இருக்குதுங்க. கண்ணுக்கு தெளிவாக சுழி இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நாக்கு கருப்பு, காதுக்கு காது மடல் கருப்புங்க. நாலு காம்புகள் கருப்பாக இருக்குது. வெள்ளை புள்ளியோ மறையோ கடக்கன் புள்ளியோ எதுவுமே கிடையாது. கண்ணுக்குட்டிக்கு வந்து காராம்பசு கண்ணு, தெளிவான கண்ணுங்க. மாடு தெளிவான மாடு. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மூணு லிட்டர், சாயந்தரம் ஒரு மூணு லிட்டர். கண்ணுக்கு போக கண்ணு விடாமல் கறந்தோம்னா ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் கறக்கலாங்க. கண்ணுக்கு போக நம்ம ஒரு அஞ்சு லிட்டர் பால் கேரண்டி உத்தரவாதமாக கறக்கலாம். காலையில் ஒரு ரெண்டரை, சாயந்தரம் ரெண்டரை, அஞ்சு லிட்டர் பால் கேரண்டியாக கறந்துக்கலாங்க. மாடு நேற்று நைட்டு தான் நம்ம சாயந்தரம் தான் நம்ம இடத்துக்கு கொண்டாந்தோம். காலையில் உட்காந்து கறந்தோம். மாடு பொட்டாட்டம் நிற்கிது. சா வச்ச காலை பெண்ணு கெடுக்காமல் நிற்கிதுங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குது. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. அள்ளி வச்ச மாதிரி நான் கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குதுங்க. நம்ம காலையில் கறந்த பால் ஒரு மூணு லிட்டர் பால் இருக்கும். மூணு லிட்டர் கறந்து கன்று தெளிவாக வயிறு ஃபுல்லாக ஊட்டி இருக்குது. கன்று மாடு வந்து அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. நல்லா வாய் கடிசான மாடுங்க, தெளிவான மாடு. மாட்டுக்கு வந்து இப்போ தான் அடர் தீவனம் தாலி தீவனம் தவிடு வைக்கவே இல்லை. இப்போ தான் தவிடு வச்சிருக்குன்னு சொன்னாங்க. கன்று போட்டு எட்டு நாள் நாளாக தவிடு வைக்கவே இல்லைன்னாங்க. நம்ம கொண்டாந்து தவிடு வச்சா நல்லா தவிடு குடிக்குது. எந்த தப்பு இல்லைங்க. தெளிவான மாடு, நல்ல மடிச்சட்டில் மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடு, தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை எங்கள் அண்ணன் தேர்வு செய்யலாம், நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த ம மயில மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா மயில மாட்டோட காராம்பசு கன்று கிடாரி கண்ணோட இதோட விற்பனை விலை எழுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்லுதுங்க. கால் அணைக்க செலவு இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. கண்ணும் கிடாரி கன்று, காராம்பசு கண்ணோட இருக்குது. நாளைக்கு ஓட்டம் மர கண்ணு ஓட்டம் மறந்தோன்னா கண்ணு குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சி ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் காராம்பசு கன்று தழுவசாக விற்கலாங்க. கண்ணு மேலே முப்பதாயிரம் போயிட்டால் மாட்டு மேலே பாதி காசு குறைஞ்சிருங்க. மாடு நல்லா தெளிவான மாடு. மாடுன்னா ஒரு ஏழு எட்டு ஈத்து வச்சு கறந்துக்கலாம். நல்ல குணத்தில் நல்ல குணமாக இருக்குது. நல்ல சைனிங் நய நயத்தில் நல்ல நயம். மிரளிக்கையோ உடம்பு கூச்சமோ மேல் கூச்சமோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க.
மாடு வந்து தெளிவாக இருக்குது. நல்ல சிரிச்ச முக மாடு, நல்லா வாய் கிடசான மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடு. மாடு வெறும் மாடு விற்றிங்கனாவே மாடு குறைஞ்ச வச்சு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா, நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மாடு விற்கும். அந்தளவுக்கு மாடு சைஸ் இருக்குதுங்க. கண்ணும் கிடாரி கண்ணாக இருக்குது. தெளிவான மாடு. மாட்டும் கண்ணுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. தெளிவான மாடு கன்று. இதை ரெண்டையும் தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி இரண்டாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்கலாம்னா விற்பனைக்கு செவலை மாடுங்க. விற்பனைக்கு செவலை மாடு. இதோட வயது பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து, கடை முளைப்புங்க. ஒம்பது மாதம் சினை. செவலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே, ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டி பிறகு கறவைக்கு கால் அணைக்க வே கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. இது பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறந்த மாடு தாங்க. இது இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா மாடு சிறுசாக இருந்தாலும் கன்று வந்து கறவை வந்து இந்த மாட்டோட கறவை திறன் வந்து கண்ணுக்கு போக அஞ்சு லிட்டர் கறக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. காலையில் மூணு, சாயந்தரம் ரெண்டு, அஞ்சு லிட்டர் பால் கேரண்டியாக வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்தளவுக்கு நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. மாடு நல்லா சைனிங், நல்ல நயம் இருக்குது. புறவை ஏத்தமான மாடு. கடக்கன் புள்ளியோ மறையோ எதுவுமே கிடையாது. மாடு சுத்தமாக செவலையில் நல்ல டார்க் செவலையில் தெளிவான மாடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. நல்லா வாய் கிடைச்சான மாடு. அடர் தீவனம் தாழ தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. பூங்காம்பு கறக்கிறதுக்கு மாடு நல்லா முகம், பல்லு வந்து கடப்பல்லுங்க. நல்ல தெளிவான மாடு, தெளிவான மாடுங்க. மாட்டிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த செவலை மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. நம்ம சென்னையில் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, நாட்டுக்கன்று போடுறதுக்கு, பெண்கள் கறக்கிறதுக்கு மூணுக்குமே உத்தரவாதம் உண்டுங்க. அதில் ஏதோ சின்ன மாற்று இருக்கிறதுனா வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா மேல் கூச்சம், உடம்பு கூச்சம் எதுவுமே கிடையாது. மடியெல்லாம் தொட்டு நீவரம் பாருங்கள், பொட்டாட்டம் நிற்கிது. நல்ல குணங்க மாடு. புதுசாக மாடு மாடே தெரியாது, நாட்டு மாடு என்னென்னு தெரியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி குணத்தில் மாடு வாங்கி கறந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதுவாக இருக்கும். புதுசாக கறக்கிறவங்களுக்கு தகுந்த மாடு, தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யலாம், நம்மளுக்கு தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.